நான் அனுஷா. எனக்கு வயது முப்பத்தி ஆறு. இளம் வயதிலேயே கணவனை இழந்த விதவை. என் கணவரின் குடிப்பழக்கத்தால் வந்த துயரத்தின் காரணமாக நான் என் மாமனார் வீட்டினரை விட்டு விலகி என் அன்பு மகள் பவித்ராவுடன் வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தேன். பவித்ராவின் தேவைகளுக்கும் கல்விக்கும் நான் மட்டுமே உழைத்தேன். நான் ஒரு வீட்டில் வீட்டு வேலைக்காரியாக சேர்ந்தேன். அந்த வீட்டின் முதலாளி நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க சவுந்தரராஜன். அவருக்கு மனைவி இல்லை. அவருடைய இரு மகன்களும் வெளிநாட்டில் இருந்தனர். அவர்கள் இவருக்கு மாதம் தவறாமல் பணம் அனுப்புவார்கள். அந்த வீடு அவருக்கு சொந்தமானது. என் உழைப்பை பார்த்து அவர் என்னை வேலைக்கு அமர்த்தினார். அந்த வீட்டில் சமைப்பது, துணி துவைப்பது, பாத்திரம் கழுவுவது என அனைத்து வேலைகளையும் நான் தான் செய்ய வேண்டும். இதற்காக அவர் மாதந்தோறும் பத்தாயிரம் ஊதியம் கொடுத்தார். அவரது மகன்கள் அனுப்பும் பணத்தை பார்த்திருக்கிறேன். அவர் ஒரு முறை என்னிடம், அனுஷா, உனக்கு ஏதேனும் பண உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கேள், நான் தருகிறேன் என்றார். நான் என் மகளின் கல்வி செலவுக்காகத்தான் பணம் தேவை என்று கூறினேன். அப்போது நான் அவரிடம், ஐயா, நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள், மறுமணம் செய்து கொள்ளலாமே, ஒரு துணை இருந்தால் உங்களுக்கு பேச துணையாக இருக்கும் என்று கேட்டேன். அதற்கு அவர், எனக்கு இப்போது ஐம்பது வயதாகிறது, இந்த வயதில் யார் எனக்கு பெண் கொடுப்பார்கள் என்றார். ஒரு கன்னி பெண் வேண்டாம் ஐயா, என்னை போன்று துணை இழந்த ஒரு விதவை பெண்ணை தேடி நீங்கள் மணம் புரியலாம், அது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்றேன். உடனே அவர், நீயே பார் அனுஷா, உன் அறிமுகத்தில் யாராவது இருந்தால் சொல்லேன் என்றார். நான் சம்மதித்தேன். அவர் அடுத்ததாக சொன்ன வார்த்தை என்னை திடுக்கிட வைத்தது. அவள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் உன்னை போலவே இருக்க வேண்டும் என்றார். அவர் மனதில் என்ன ஓடுகிறது என்று எனக்கு புரியவில்லை. நான் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தேன். அன்றிரவு முழுவதும் அவர் சொன்ன வார்த்தையே என் மனதில் ஓடியது. உன்னை போலவே இருக்க வேண்டும். ஆம், என் மேல் அவருக்கு ஒரு கண் இருப்பதை நான் உணர்ந்தேன். நான் அழகாக இருந்தேன். வேலைக்கு வரும்போதும் நல்ல உடைகளை அணிந்து வருவேன். இது சவுந்தரராஜனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. நீ வேலைக்கு வருவதாகவே தெரியவில்லை அனுஷா என்று அவர் பலமுறை என்னிடம் கூறியிருக்கிறார். அவர் பார்வையை நான் கவனித்திருக்கிறேன். அது என் உடல் முழுவதும் சுழன்று என் அழகை ரசிக்கும். சில நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டும் என்னிடம், எனக்காக ஒரு பெண்ணை தேடி தருவதாக சொன்னாயே, என்ன ஆனது என்று கேட்டார். நான் இன்னும் கிடைக்கவில்லை ஐயா, சீக்கிரம் பார்த்து சொல்கிறேன் என்றேன். அப்போது அவர் தயக்கத்துடன், உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நீயே ஏன் என்னை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அனுஷா என்று கேட்டார். நான் அதிர்ந்தேன். ஐயா, எனக்கு ஒரு மகள் இருக்கிறாளே என்றேன். எனக்கு அதில் எந்த தடையும் இல்லை. நான் அவளை என் சொந்த மகளாகவே பார்த்து கொள்வேன். நீ இனி வேலை செய்ய வேண்டியதில்லை. நீ என் செல்வத்தையும் சொத்துகளையும் பார்த்திருக்கிறாய். இவை அனைத்தும் உன் மகள் உட்பட என் இரு மகன்களின் பெயரிலும் எழுதி வைக்கப்படும் என்றார்.
பவித்ராவின் வார்த்தை என் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை ஓடியது. என் மகளின் படிப்பு, திருமணம் என எல்லாவற்றுக்கும் பணம் தேவை. தினசரி வேலைக்கு செல்வது இதற்காகத்தானே. நான் இந்த கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடிவு செய்தேன். வீட்டுக்கு சென்று என் மகள் பவித்ராவிடம் இதை பற்றி கூறினேன். என் மகளோ மிகவும் பக்குவமாக, அம்மா, உனக்கு இதில் நிஜமாகவே மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் தாராளமாக செய்யுங்கள், நான் தயாராக இருக்கிறேன் என்றாள். என் மகளின் புரிதலும் ஆதரவும் எனக்கு பெரிய பலமாக அமைந்தது. மறுநாள் நான் சவுந்தரராஜனிடம், சம்மதம் ஐயா, நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றேன். நாங்கள் இருவரும் நீதிமன்றத்தில் முறைப்படி திருமணம் செய்து கொண்டோம். நான் யாருக்கு வேலைக்காரியாக இருந்தேனோ அதே வீட்டின் இல்லத்தரசி ஆனேன். சொர்க்கத்தின் முதல் நாள் எங்கள் திருமணம் அவரது மகன்களுக்கு தெரியாது. காலம் செல்ல செல்ல அவர்கள் அறிவார்கள். ஆனால் சட்டப்படி நடந்ததால் எனக்கு பயமில்லை. அன்று இரவு எங்கள் முதலிரவு. எனக்கு வயது முப்பத்தி ஆறு, அவருக்கு நாற்பத்தைந்து. அவர் என்னை விட ஒன்பது வயது மூத்தவர். நான் அவருக்காக பன்னீர் கிரேவியும் சப்பாத்தியும் செய்தேன். என் கை பக்குவத்தில் சாப்பிட்டு அவர் மிகவும் மகிழ்ந்தார். இரவு உணவு முடிந்ததும் அவர் என்னிடம், தூங்கலாம் வா என்றார். எங்கே என்றேன். நீ மேலே பவித்ராவுடன் படுத்துக்கொள், நான் கீழே படுத்துக் கொள்கிறேன் என்றார். பவித்ராவும் அதே அறையில் இருந்ததால் நாங்கள் நெருங்கி பழக சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. எனக்கு தூக்கம் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து பவித்ரா தூங்கியதும் நான் தண்ணீர் குடிக்க எழுந்து வந்தேன். அப்போது சவுந்தரராஜன் கீழே படுத்திருப்பதை கண்டேன். நான் மெதுவாக அவரிடம் சென்றேன். அவர் சட்டென்று என் கையை பிடித்து தன்னை ஒட்டி இழுத்து தன் அறைக்குள் அழைத்து சென்று முத்தமிட்டார். ஐயா, என்ன இது என்றேன். பல நாட்களாக என் மனதில் இருந்த ஆசையை இன்று நீதான் நிறைவேற்றுகிறாய் என்றவர் என் எதிர்ப்பை மீறி தன் தன் பன்னெடுங்கால ஏக்கத்தை இன்று நான் தீர்க்க வந்ததாக நினைத்து என்னை பலவந்தமாக அணைக்கத் தொடங்கினார். நான் அவரை தடுக்க முயன்றும் அவர் நிற்கவில்லை. என் கழுத்து, உடல் என்று வேகமாக என் உடலில் ஒருவித மின்னோட்டம் பாய்வது போல உணர்ந்தேன். நான் சற்று விலகி சற்று பொறுங்கள் என்றேன். பின் அவர் என் சேலையை என்னை இரு கைகளாலும் கிடத்தினார். நாற்பத்தைந்து வயதான அந்த மனிதர் என்னை ஒரு மிருகத்தனமாக வெறியுடன் அணுகினார். ஒரு கணம் இவருக்குள் இவ்வளவு சக்தி எங்கிருந்து வந்தது என்று நினைத்தேன். இவ்வளவு விரைப்பும் ஆசையும் என் முதல் கணவரிடம் கூட இருந்ததில்லை. ஐயா, உங்களுக்கு வயதானது போலவே தெரியவில்லை. ஒரு இளைஞனைப் போல இருக்கிறீர்களே, இவ்வளவு சக்தி உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று மூச்சு வாங்க கேட்டேன். அவர் என் எதிரில் இருந்த ஒன்றை காட்டினார். அங்கே ஒரு பால் கிளாஸும் அருகில் இரண்டு மாத்திரை பாக்கெட்டுகளும் கிடந்தன. இவை என்ன மாத்திரைகள் என்று கேட்டேன். கொஞ்ச நேரத்தில் நீயே தெரிந்து கொள்வாய் என்றார். சுமார் ஒரு மணி நேரம் அவர் தன் ஆசையை முழுமையாக நிறைவேற்றிக் கொண்டார். அவர் களைப்பில் மூழ்கினார். என் உடலும் களைத்து போயிருந்தது. அந்த மாத்திரைகள் அவருக்கு கூடுதல் சக்தியை கொடுத்திருந்தது என்பதை நான் புரிந்து கொண்டேன்.
அவர் மிகவும் வியர்த்திருந்தார். சில நிமிடங்களில் அமைதியானார். என் சேலை வியர்வையாலும் இன்னும் சில காரணங்களாலும் முழுவதும் நனைந்திருந்தது. நான் அதை மாற்றுவதற்காக கழற்றினேன். அப்போது அவர், நில் அனுஷா, அந்த அலமாரியில் என் மனைவியின் கவுன் இருக்கிறது, அதை நீ போட்டுக்கொள் என்றார். நான் அலமாரியை திறந்து பார்த்தபோது அவரது காலஞ்சென்ற மனைவியின் ஆடைகள் இருந்தன. நான் ஒரு கவுனை எடுத்து அணிந்து கொண்டேன். அப்போது அவர் மனைவியைப் போலவே நான் அவருக்கு தோன்றினேன். நான் அவரிடம், உங்கள் ஆசை நிறைவேறிவிட்டதா? இப்போதாவது நிம்மதியாக தூங்குங்கள். நானும் பவித்ராவின் அறைக்கு போய் தூங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு படுத்தேன். என் உடல் வலியால் முறிந்து போனது போலிருந்தது. மறுநாள் காலை நான் வழக்கம்போல் சீக்கிரம் எழுந்து வேலைகளை முடித்துவிட்டு அவருக்கு தேநீர் கொண்டு சென்றேன். அவர் தூங்கி எழுந்திருக்கவில்லை. நான் அருகில் சென்று, ஐயா எழுங்கள், நேரமாகிவிட்டது என்று கூப்பிட்டேன். அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. நான் அவரை தொட்டு அசைக்க முயன்றேன். அவர் கேட்கவே இல்லை. நான் அவர் மூக்கருகில் கை வைத்து பார்த்தேன். அவர் மூச்சு நின்று போயிருந்தது. அவர் இறந்து விட்டிருந்தார். உடனே நான் அவரது மகன்களுக்கு தகவல் சொன்னேன். அவர்கள் உடனடியாக வந்தனர். இறுதி சடங்குகள் விரைவாக நடந்தன. அவரது மகன்கள் என்னை பார்த்து, நீங்கள் யார் என்று கேட்டனர். நான் நான் அவருடைய மனைவி, நாங்கள் நீதிமன்றத்தில் திருமணம் செய்து கொண்டோம் என்றேன். சரி, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது, நாங்கள் கிளம்புகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் புறப்பட்டு சென்றனர். சொத்து முழுவதும் அவர்களுக்கே உரித்தானது. அவரது வீடு கூட இரு மகன்களின் பெயரில்தான் பாதி பாதியாக இருந்தது. நாங்கள் வீட்டை கிளறும் போது கட்டிலுக்கு அடியில் ஒரு கடிதத்தை கண்டுபிடித்தேன். அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருந்தார், அனுஷா, நீ என் மனைவியைப் போலவே எனக்கு சுகம் கொடுத்தாய். இந்த இன்பத்துக்காகத்தான் நான் ஏங்கிக் கொண்டிருந்தேன். என் பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் பணத்தை அனுப்புவார்களே தவிர என் நலம் விசாரிக்க மாட்டார்கள். நீ எனக்கு ஒரு மனித பிறவியின் துணையாக அத்தனை சேவைகளையும் செய்தாய். அதனால் என் சொத்தின் பாதியை உனக்கும் உன் மகள் பவித்ராவின் பெயரிலும் எழுதி வைக்கிறேன். நான் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு வழக்கறிஞரிடம் சென்றேன். அந்த கடிதத்தின்படி என் பெயரிலும் பவித்ராவின் பெயரிலும் கணிசமான சொத்து சேர்க்கப்பட்டது. இப்போது நாங்கள் இருவரும் வேலை செய்ய வேண்டியதில்லை. நாங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கினோம். அங்கே நிம்மதியாக வாழ்கிறோம். நான் என் வீட்டு வேலைகளை செய்வதற்காக ஒருவனை வேலைக்கு அமர்த்தினேன். அவன் பெயர் சந்தோஷ். அவனுக்கு வயது இருபத்தைந்து. உயரமாகவும் வெள்ளையாகவும் தலை சீவி கண்களில் ஒருவித கள்ளமில்லாத பிரகாசத்துடனும் காணப்பட்டான். அவன் பேச்சு மிகவும் பணிவாக இருந்தது. பவித்ரா கல்லூரி வேலைகளில் பிஸியாக இருந்தாள். எனக்கு வீட்டில் தனிமை வாட்டியது. சந்தோஷ் காலையில் வருவான். வீட்டை சுத்தம் செய்வது, கடைக்கு போவது, காய்கறி வாங்குவது என்று எல்லா வேலைகளையும் சிரத்தையுடன் செய்வான். மெல்ல மெல்ல அவன் என்னை ஒரு விசித்திரமான பார்வையுடன் பார்ப்பதை உணர்ந்தேன். அவன் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கும் போது என் கண்களை ஆழமாக பார்த்தான். நான் களைப்பாக இருந்ததால் மேடம், நீங்கள் உட்காருங்கள், நான் எல்லாவற்றையும் செய்து விடுகிறேன் என்று அக்கறையுடன் சொல்வான். அவனது அக்கறை எனக்கு ஒருவித ஆறுதலை அளித்தது. அன்று மாலை பலத்த மழை பெய்தது. பவித்ரா கல்லூரி ப்ராஜெக்ட் வேலைக்காக தன் தோழியுடன் சென்று விட்டாள். நான் வீட்டில் தனியாக இருந்தேன். மின்சாரம் தடைப்பட்டது. நான் மெழுகுவர்த்தியை ஏற்றினேன். அப்போது சந்தோஷ் மழையில் நனைந்தபடி வீட்டுக்குள் வந்தான். அவன் உடை முழுவதும் ஈரமாகி இருந்தது. நான் உடனே, அடடா, இப்படி நனைந்து விட்டாயே, இரு நான் துண்டு எடுத்து வருகிறேன் என்று கொடுத்தேன். துண்டை வாங்கி கொண்டவன் மெல்லிய குரலில், மேடம், எனக்கு குளிராக இருக்கிறது, கொஞ்ச நேரம் இங்கே உட்கார்ந்து கொள்கிறேன் என்றான். அனுஷாவுக்கு அவன் நிலை பரிதாபமாக இருந்தது. சரி சந்தோஷ், நீ உள்ளே வா, இந்த ஈரக்கோலத்தில் உட்காராதே, உனக்கு ஜலதோஷம் வந்துவிடும். நான் உனக்கு வேறு துணி எடுத்து வரவா என்று கேட்டாள். சந்தோஷ் தரையில் சமணம் போட்டு அமர்ந்து, வேண்டாம் மேடம், நான் இங்கேயே காய்ந்து கொள்கிறேன், நீங்கள் சிரமப்பட வேண்டாம் என்றான். ஆனால் அவன் உடல் லேசாக நடுங்குவதை தெரிந்து கொண்ட அனுஷா அவனை அப்படியே விட மனமில்லாமல் தன் கணவர் சவுந்தரராஜனின் பழைய சட்டையும் கைலியையும் எடுத்து வந்தாள். இதோ பார் சந்தோஷ், இதை போட்டுக்கொள். இப்போது குளிர் கொஞ்சம் குறையும், பிறகு உன் துணியை காய வைத்துவிட்டு போகலாம் என்றாள். அனுஷா எடுத்து வந்த துணியை கண்டதும் சந்தோஷின் முகத்தில் ஒரு தயக்கம் வந்தது. ஐயாவுடையதா மேடம் என்று மெதுவாக கேட்டான். ஆமாம், இப்போது அவர் இல்லையே, நீ தயங்காமல் போட்டுக்கொள் என்றாள் அனுஷா. சந்தோஷ் எழுந்து அந்த அறையின் ஓரமாக நின்று தன் ஈர சட்டையை கழற்றினான். அவன் சட்டை விலகிய போது அவனது திடமான இளம் உடல் தெரிந்தது. அனுஷாவால் அவன் பக்கம் இருந்து தன் பார்வையை விலக்க முடியவில்லை. அவனது இருபத்தைந்து வயது உடலமைப்பில் ஒரு விறைப்பும் கவர்ச்சியும் இருந்தன. அவள் கண்களில் சட்டென்று பழைய நினைவுகள் வந்து மறைந்தன. அவள் தன்னை சுதாரித்து கொண்டு திரும்பிக் கொண்டாள். நான் தேநீர் போட்டு வருகிறேன், உனக்கு சூடாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அவள் சமையலறைக்கு சென்றாள். அனுஷா இரண்டு கப்புகளில் தேநீருடன் திரும்பி வந்தபோது சந்தோஷ் சவுந்தரராஜனின் உடையை அணிந்து ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தான். மெழுகுவர்த்தி ஒளியில் அவனது முகம் ஒரு ஓவியம் போல தெரிந்தது. அனுஷா தேநீர் கோப்பையை நீட்டினாள். குடி சந்தோஷ், சௌகரியமாக இருக்கும் என்றாள். இருவரும் மௌனமாக தேநீர் அருந்தினர். வெளியே மழையின் இரைச்சல் மட்டுமே கேட்டது. மேடம் என்று தயக்கத்துடன் ஆரம்பித்தான் சந்தோஷ். உங்கள் கணவர் ஐயா, அவர் நல்லவரா? அனுஷாவின் கையில் இருந்த கோப்பை லேசாக ஆடியது. அவள் பெருமூச்சுடன், நல்லவர் சந்தோஷ், நல்லவர் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர் தனிமையில் வாடினார். அவருடைய மகன்கள் பணம் மட்டுமே அனுப்பினார்கள். ஆனால் அவருக்கு தேவை அன்பு, ஒரு துணை என்றாள். அவள் தன் முதல் கணவன் சவுந்தரராஜன், அந்த இரவின் மாத்திரை என எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை. சந்தோஷ் அவளை உற்று பார்த்தான். உங்கள் நிலை எனக்கு புரிகிறது மேடம். நீங்கள் இப்போதும் தனிமையாகத்தான் இருக்கிறீர்கள்.
பவித்ரா கல்லூரிக்கு போய்விட்டால் நாள் முழுவதும் நீங்கள் தனியாகத்தான் இருக்கிறீர்கள். அவன் குரலில் இருந்த அக்கறையும் தன் தனிமையை பற்றி அவன் பேசிய விதமும் அனுஷாவின் இதயத்தை தொட்டது. ஆமாம் சந்தோஷ், இந்த செல்வம் ஒரு கட்டத்திற்கு மேல் ஒரு சிறையாகத்தான் தெரிகிறது. என் மகள் என்னுடன் இருந்தாலும் எனக்கு ஒரு வயதுக்கு வந்த துணை தேவைப்படுகிறது என்றாள் அவள். தன்னை அறியாமல் மனதில் இருந்த ஏமாற்றத்தையும் ஆசையையும் வெளிப்படுத்தினாள். சந்தோஷ் எழுந்து அவளுக்கு மிக அருகில் வந்தான். அவன் கண்களில் இருந்த அந்த தயக்கம் மறைந்து ஒரு துணிச்சலான நெருக்கம் தோன்றியது. நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும் மேடம், நான் இருக்கிறேன் அல்லவா என்றான். அவன் கைகள் மெதுவாக அவளது கைகளை தொட்டன. அனுஷாவின் உடலெங்கும் ஒருவித சிலிர்ப்பு பரவியது. அவன் அவனது கைகளை பின்வாங்கவில்லை. அவள் அவனது கண்களையே பார்த்தாள். ஒரு விதவை, ஒரு இளம் பணியாளன். இப்போது அவர்கள் முன் இருந்த ஒரே உண்மை அவர்களுக்குள் இருந்த பரஸ்பர ஈர்ப்பு. சந்தோஷ் என்று அவளால் மெதுவாக முனக மட்டுமே முடிந்தது. உங்களுக்கு தேவையான ஆதரவு, அன்பு, பாசம் எல்லாமுமே என்னிடம் இருக்கிறது மேடம் என்றான் அவன். அவன் அவளை நெருங்கி மெழுகுவர்த்தியின் ஒளியில் பளபளத்த அவள் முகத்தை லேசாக தன் கைகளால் தாங்கினான். அவள் கண் மூடினாள். வயது வித்தியாசம், சமூக நிலை, பணியாளன் முதலாளி உறவு என எல்லாவற்றையும் அந்த தனிமையும் மழை சத்தமும் மெழுகுவர்த்தியின் அசைவும் மறக்கடித்தன. அந்த இளம் உடலின் நெருக்கம் அவளது நீண்டகால ஏமாற்றத்தை ஒரு கணம் போக்கியது. சந்தோஷ் அவளை மெல்ல முத்தமிட ஆரம்பித்தான். அவளும் தன்னை மறந்த நிலையில் அந்த முத்தத்தில் மூழ்கினாள். அவளுக்குள் இருந்த ஏக்கம் வெளியேறி எதிர்பாராத விதமாக இந்த இளைஞனிடம் சரணடைந்தது. அவன் அவளை விறைப்புடன் அணைத்து மெல்ல கட்டிலுக்கு அழைத்து சென்றான். அவன் இளமையும் சக்தியும் அவளுக்கு முதல் கணவன், ஏன் சவுந்தரராஜனிடம் கூட இல்லாத ஓர் உணர்வை அளித்தன. அவள் தன் எல்லா தயக்கங்களையும் சமூக கட்டுப்பாடுகளையும் மறந்து அந்த இளம் நெருக்கத்தில் தன்னை இழந்தாள். அன்று இரவு மழை ஓய்ந்திருந்தது. மின்சாரம் மீண்டும் வந்தது. இருவரும் களைப்புடன் கட்டிலில் இருந்தனர். மறுநாள் காலை சந்தோஷ் வழக்கம்போல் வேலைக்கு வந்து சமையலறையில் வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். அவன் முகம் இயல்பாக இருந்தது. ஆனால் அவன் கண்களில் அனுஷாவிடம் ஒருவித உரிமை தெரிந்தது. அனுஷா தன் மகள் பவித்ராவை தயக்கத்துடன் பார்த்தாள். பவித்ரா கல்லூரிக்காக தயாராகி கொண்டிருந்தாள். பவித்ரா கிளம்பியதும் அனுஷா சமையலறைக்கு வந்தாள். சந்தோஷ் அவளுக்காக காப்பி போட்டு நீட்டினான். மேடம், எனக்கு வேலைக்காரனாக இருப்பது மட்டும் போதாது, உங்களை பார்த்து கொள்ளும் பொறுப்பும் வேண்டும் என்றான். அனுஷாவுக்கு சிரிப்பு வந்தது. இப்போதுதான் வேலைக்காரன் பொறுப்பை ஏற்கிறான் போலிருக்கிறது என்று கிண்டலாக சிரித்தாள். வேலைக்காரனாக அல்ல மேடம், உங்கள் துணையாக என்றான் சந்தோஷ் அழுத்தமாக. சவுந்தரராஜன் சொத்தின் பாதியை கொடுத்தார். ஆனால் உண்மையான அன்பையும் துணையும் இந்த இருபத்தைந்து வயது இளைஞன் தனக்கு கொடுக்க தயாராக இருப்பதை அனுஷா உணர்ந்தாள். அவள் மீண்டும் அந்த இளம் நெருக்கத்தை இழக்க விரும்பவில்லை. அவள் தலையசைத்தாள். சரி சந்தோஷ், நீ என் வீட்டை கவனித்துக்கொள், நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். அவள் தனக்கு தேவைப்பட்ட செல்வத்தை வயதான கணவனிடமிருந்து பெற்றாள். இப்போது தனக்கு தேவையான இளமையையும் துணையையும் தன் வீட்டு வேலைக்காரனிடமிருந்து பெறுகிறாள். செல்வத்தின் சிறையில் அடைபட்டிருந்த அனுஷாவின் தனிமை இப்போது ஒரு புதிய உறவின் வாயிலாக விடுதலை அடைந்தது. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.